இனிய என் இனிய ஆத்மாவுக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு மத்திய அரசாங்கம் பத்மபூஷன் விருது வழங்கியதற்கு அவருடைய நினைவிடத்துக்கு நான் வந்து பார்க்க இருக்கு பார்க்க பார்க்க வந்திருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தீபாவளியாக இருந்தாலும் சரி, இந்த ஆத்மாவுடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, புது வருஷமானாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் எனக்கு படப்பிடிப்பு இல்லை என்றால் தினந்தோறும் அவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். நல்ல நண்பனாக, உயிர் தோழனாக எனக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது. அவர் பத்மபூஷன் பத்மபூஷன் விருது பெற்றதற்கு அவரை பார்க்க முடியாவிட்டாலும் என் நண்பனுடைய ஆத்மாவை பார்த்து மகிழ்ச்சியை தெரிவித்ததற்காக வந்திருக்கிறேன். நான் இப்போ தான் வரேன் அவருடைய ஆத்மாவை பார்க்கறதுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு மனசு தாங்காது. ஒரு நாள் கூட அவர் பிரிஞ்சு இருக்க மாட்டேன். எனக்கு வந்து கிட்டத்தட்ட அவர் இயற்கை எழுதினாலும் நம்மிடம் இருந்து கொண்டு தான் இருக்கிறார். அவர் வந்து இல்லாவிட்டாலும் அவருடைய நினைவுகள் என்னை வாட்டி வதைக்கிறது. என்ன சும்மா சாதாரண பழக்க வழக்கங்கள், இருபத்தி நாற்பத்தஞ்சு வருஷம் அகல் விளக்கிலேருந்து ஆரம்பித்த நட்பு. அவரும் எனக்கு ஃபோன் பண்ணிடுவார், ஏ எங்கடா இருக்க, வாடா, என்ன பண்ணிட்டு இருக்க, சும்மா தான்டா இருக்க, வா வா வீட்டுக்கு வா அப்படின்ட்டுருவார். வீட்டுக்கு வந்தாருன்னா என்னை காரில் அழைச்சிட்டு போயிட்டு நடிகர் சங்கம் அங்கே பார்க்கணும் இங்கே பார்க்கணும் எல்லா இடத்துக்கும் போயிட்டு மத்தியானம் மண்டபத்துக்கு வந்துடும். இல்லைன்னா சில சமயத்தில் வீட்டில் கொண்டு ட்ராப் பண்ணிடுறா தியாகம் பாரு. அந்த அளவுக்கு நெருங்கிய நட்பு. அவர் இல்லாவிட்டால் நான் வாழ்கிறதே எனக்கு பிடிக்கலை. அவர் போனதுக்கப்புறம் சத்தியமாக சொன்னேன், அவர் போனதுக்கப்புறம் நான் வாழ்கிறதே எனக்கு பிடிக்கல. தினந்தோறும் நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் என் மலிப்பு வந்துடும். அழுதுகிட்டே உட்காந்துருப்பேன். என் பொண்டாட்டி கேட்பா, ஏங்க அழுவுறீங்க என்னங்க? இல்லை, அவன் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கு, என்னால் ஜீரணிக்கவே முடியல. அப்பேற்பட்ட நண்பனுக்கு பத்மபூஷன் கொடுத்ததுக்கு அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திட்டு அவருடைய துணைவார் தங்கை பிரேமலதா அவர்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியை தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறேன். என்ன, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு மறைவுக்கு அப்புறம் தான் பாரத ரத்னா விருது கிடைச்சது. அதற்கு பிறகு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மறைவுக்கு அப்புறம் தான் பத்மபூஷன் கொடுத்துருக்குறாங்க. மத்திய அரசாங்கத்தில் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன, ஒன்றாவது படத்துலேருந்து நூற்றி ஐம்பது படத்துக்கு மேலே ஹீரோவாக தான் நடிச்சிருக்காரே தவிர வேற எந்த கேரக்டருக்கும் அவர் போனது கிடையாது. மக்களுக்கு அவ்வளோ சேவை செஞ்சிருக்கார். நடிகர் சங்க கடன் அடைச்சதுலேருந்து, இலங்கை தமிழர்களும் உரிமைக்காக குரல் கொடுத்ததுலேருந்து எல்லா விஷயத்திலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நெய்வேலியில் மைசூரில் பிரச்சனை பண்ணுறாங்க, நெய்வேலியில் கரண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு போராட்டம், இந்த அளவுக்கெல்லாம் போராட்டம் பண்ணி எல்லாம் பண்ணி மக்களுக்காக வாழ்ந்தார். அவருடைய பிறந்த தினத்தை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடிய ஒரே நடிகன் விஜயகாந்த் அவர்கள் தான். எத்தனை பேருக்கு சோறு போட்டிருக்காரு தெரியுமா? அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு. என்ன ஷூட்டிங்கில் இருக்கிறவங்க ஷூட்டிங் சாப்பாடு சாப்பிடாம ஆஃபீஸ்க்கு வந்துடுவான், ராஜாபவர் ஸ்ட்ரீட்டுக்கு. அங்கே வந்து சாப்பிட்டுட்டு போவோம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். அந்த அளவுக்கு சாப்பாடு போட்டவர். தினந்தோறும் ஒரு ஐம்பது நூறு பேருக்கு டெய்லி புளியோதரை, தயிர் சாதம் ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க ஆஃபீஸில். இதே வேலை தான். அன்னதானம் போட்ட பிரபு ஐயப்பனை சொல்லுவான், அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, அது ஒரு காலம். அன்னதான பிரபுவே விஜயகாந்த்னு சொல்கிற ஒரு காலம் இந்த காலம். அந்த அளவுக்கு ஐயப்பனுக்கு நிகராக, ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது அவ்வளவு பற்று பாசம். ஒரு நாள் இப்போ இதில் சேலத்தில் சேலத்தில் ஒரு நாள் அவர் நற்ப நற்பணி விழா, பொதுமக்களுக்கு உதவி செய்கிற ஒரு ஐநூறு தையல் மிஷினு, ஐநூறு அயன் பாக்ஸு, ஐநூறு எல்லாம் இந்த மூணு சக்கர சைக்கிள், அதாவது ஊனமுற்றவர்களுக்கெல்லாம், ஊனமுற்றவர்கள் இல்லை அந்த அவங்களுக்கெல்லாம் வந்து சைக்கிள் கொடுத்தாரு. அதில் சேலத்தில் போகும்போது விஜய் சொன்னார், டே தியாகு, எனக்கு எம்ஜிஆர் பிரச்சாரம் வேணும் கொடுத்துருக்காருன்னாரு. என்ன சொல்கிறேன்னு, அம்மா அது கொஞ்சம் பேசிடுறாங்க. லட்சக்கணக்கான கூட்டம், ஒருத்தர் ரெண்டு பேரில் ஒன்றரை லட்சம் பேர் கூடியிருப்பாங்க அந்த மைதானத்தில். அப்போ நான் சொன்னேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிரச்சாரம் வேற, என்னுடைய நண்பன் விஜயகாந்த் சிஎம் ஆகணுங்கிறதுக்காக அந்த வேனை வந்து ஜானகியம்மா கொடுத்தாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தாலும் அவன் தான் சிஎம், சீஃப் மினிஸ்டர் அவன் தான். அந்த பாக்கியம் கிடைக்காம போய் சொல்லுடான்னு நான் நான் சொல்லிட்டேன். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிரச்சாரம் பிரச்சாரத்தை வேண கொடுத்தாரு. அப்புறம் அதை ரெடி பண்ணி பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணணும், போகணும் வரணும்னு சொல்லிட்டு இருப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா படப்பிடிப்பில் அவனுக்கு கை இறங்கும், ஒரு கை இறங்கிடும். வலின்னா வலி, உயிர் போயிடும். அந்த வலியெல்லாம் பொருட்படுத்தா பொருட்படுத்தாமல் ஷூட்டிங் நிற்கக்கூடாதுங்க என்பதற்காக தன்னுடைய கையை மடக்கி துண்டுல போட்டு இழுப்பாங்க ஃபைட் மாஸ்டர்ஸ், இழுத்து லாக் போடுவாங்க. ஒரு தயாரிப்பாளர் அந்த ஷூட்டிங்க்கு கேன்சல் ஆனால் எவ்வளோ இழப்புன்னு தெரிஞ்சு அந்த அளவுக்கு உழைக்கக்கூடியவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். நடிகர் சங்க கடன்லாம் ஏகப்பட்ட கடன், அதெல்லாம் போய் அடைச்சி எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட இல்லை, இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு பத்மபூஷன் கொடுத்ததுக்கு தமிழ் திரையுலக சார்பு, தமிழ் திரையுலகம் என்ன திரையுலகம், எவன் வந்தான் திரையுலகம், தமிழ்நாடு மக்களின் சார்பாக, ரசிக பெருமக்களின் சார்பாக எல் கோடான கோட மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.